ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பிக் பாஸ் ஃபஸ்ட்டு இப்போ ப்ரொமோவில் சபரிக்கு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. சிலையாக இருக்கிற மாதிரி பேசக்கூடாது, ஸ்டாச்சுவாக இருக்கிற மாதிரி டாஸ்க்கு கொடுத்தாங்க. சபரி எழுந்து நின்று என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் ஸ்டாச்சுவாக இல்லை, நான் அவுட் ஆகிக்கிறேன், எனக்கு ஸ்டார் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு அவங்க சொல்லியிருப்பாங்கன்னா, சபரியை உட்கார வச்சுட்டு இவங்க எல்லாமே கத்திட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கத்திட்டு இருக்கேன்னு சொல்லுறது தான், போன வாரம் தான் இப்படி கத்திக்கிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் வந்து நம்மக்கிட்ட எல்லாரும் பேசியிருந்தார். போ இன்றைக்கி கூட சரி அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்மளால் ஒரு எபிசோட் கூட பார்க்க முடியல, அப்படி கச்ச கச்ச கச்சக்கன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. காது வலிக்குது. நேற்று பார்த்த எபிசோட்லலாம் நைட் ஏதோ சண்டை போட்டுக்கிறாங்க போல். பார்த்தீங்கன்னா உள்ளேக்குள்ளே என்ன பேசுகிறாங்கன்னே தெரியல, நம்மளால் கவனிக்கவே முடியல. யார் என்ன பேசுகிறாங்கன்னே கவனிக்கவே முடியல. அவ்வளோ கச்ச கச்சன்னு சத்தம் போட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால அவர் வந்து டென்ஷன் ஆனாரா என்னன்னு தெரியல. சபரி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து எல்லாருமே ஒரு நாள் ஸ்டாச்சுவாக இருந்து பாருங்கள், அப்போ தான் தெரியுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு தான் திவ்யா சொல்கிறாங்க, நீங்கள் என்ன பிரச்சனை முடிஞ்ச பிறகு வந்து சோப்பு போட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. திவ்யா வெளியிலேருந்து தானே உள்ளே போனாங்க, இன்னும் ஒரு வாரம் கூட ஆகலை. அவருக்கு அவங்களுக்கு தெரியாதா ஃபுல்லாக கத்திக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் திவ்யாவை கத்த வைக்கிறாங்க, எனக்கு புரியுது. ஆனால் ரொம்ப கத்துற மாதிரி இருக்குது போன ஒரு வாரத்துலேயே. ஏன்னா அவங்க வெளியில் பார்த்துட்டு போகிறனால பாரு தான் ஃபுல் எபிசோட்லும் வந்துகிட்டே இருக்காங்க. கத்திக்கிட்டே இருக்கிறதுனால பாரு ரிட்டன் வந்துகிட்டே இருக்கும், நாமளும் கத்திக்கிட்டே இருக்கலான்ற மாதிரி அவங்க கத்துறாங்களானும் நம்மளுக்கு தெரியல. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு எபிசோட் கூட ஒழுங்காக பார்க்க முடியாத அளவு தான் இருக்குது. ரொம்ப மோசமாக இருக்குப்பா இந்த சீசன், அந்த மாதிரி தான் இருக்குது. அதுலேயும் இப்போ மூணு கெஸ்ட்டு வந்திருக்காங்கல்ல, அவங்கள பார்த்தா கொஞ்சம் பரிதாபமாகவும் இருக்குது. அவங்க எதுக்குடா உள்ளே வந்தோன்ற மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் அவங்களே சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க மேனேஜர்கிட்ட. என்னங்க இதெல்லாம் க்ளீனாகவே இல்லை, என்னங்க இதெல்லாம் துடைக்கவே இல்லை, என்னங்க பெருக்கவே இல்லை, அங்கே பார்த்தீங்களா கிச்சனில் எப்படி ஈயெல்லாம் முச்சிட்ருக்கு, அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்க வேணும்னு இப்படி பண்ணுறாங்களானும் நம்மளுக்கு தெரியவே இல்லை. எப்படியோ இதுக்கப்புறம் கத்தாமல் இருந்தால் தான் எபிசோடு எல்லாருக்குமே பார்க்கவே முடியும். வெரி வெரி பெஸ்ட்டாக நல்லாவே இல்லை இந்த எபிசோட் என்னை பொறுத்த வரைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த ப்ரமோவில் பார்க்கலாம். பாய்.